மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாயிருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்திலே கூடி வந்திருக்கிற அருமையான சகோதரர் சகோதரிகளை நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட திருவசனத்தின் தலைப்பு இயேசு பரமேறுதல். நம் கடந்த நாட்களிலே பல சூழலிலே நாம் சில வசனங்களை தியானத்துக்கு எடுத்துக்கொண்டோம். கர்த்தருக்குள் நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று சொல்லி கடந்த வாரத்துல தியானம் பண்ணோம். அதற்கு முன்னாடி அழைக்கப்பட்டவர் அமர்த்தப்பட்டவர் என்ற தலைப்பில் நம்ம தியானம் பண்ணோம். உயிர்த்தெழுதலை குறித்து தியானம் பண்ணோம். அவருடைய பாடுகளை சிலுவையில முடிந்த 7 வார்த்தைகளை, இப்படி பல கோணங்களில் நம்ம தியானித்துக் கொண்டு வந்தோம். இன்றைக்கு பரமேறுதலை குறித்து, ஏன் சொன்னா அந்த பாடுகளை தழுவி வருகிற வாரங்கள், அவருடைய பரமேறுதல் எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகத்தை நீங்க வேத புத்தகத்தை வைத்திருக்கிறவங்க எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. முதல் அதிகாரத்தை நம்ம திறந்து வச்சுக்கிட்டோம்னா சில வசனங்களை நான் சுருக்கமா சொல்லி கடந்து போகலாம். அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாவது அதிகாரம் 9, 10, 11, 12 வசனங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அவர் அநேக வசனங்களை சீஷர்களோடு கூட பேசி முடிச்சிட்டு அந்த எருசலேம்ல அருகாமையில் இருக்கிறதான மலை, ஒலிவ மலை எனப்பட்ட மலையிலிருந்து மேல அவர் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று அந்த ஒரு சம்பவத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சீஷர்களுடைய 40 நாட்களுக்கு மேலாக அவர் அவர்களோடு கூட சம்பாஷிக்கிறார், சொல்றார். அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அவர் சீஷர்களோடும் மற்றவர்களோடும் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். கதவுகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கும், அவங்க உள்ள ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு உள்ள வருவாரு, வந்துட்டு உங்களுக்கு சமாதானம்னு சொல்லுவாரு. இது எப்படி சாத்தியம்? ஒரு மனுஷனால பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள எப்படி வர முடியும்ன்றது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். இது கர்த்தருடைய செயல்பாடுகள். ஏன்னு சொன்னா மரித்த பிறகு அடக்கம் பண்ணி மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தாரு. அதனுடைய அவரு இந்த மூன்றாவது நாள் எழுத்துன பொழுது அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன சம்பவங்கள்லாம் நம்ம நினைச்சு பார்க்கறோம். சென்ற வாரத்துல கூட நான் உங்களுக்கு சொன்னேன். அவர் இரண்டாவது வார்த்தையில சொல்லும் போது இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பா என்று சொன்னாரு. ஆனா அவர் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தாரு. இன்றைக்கு என்ற வார்த்தைக்கும் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்ததுக்கும் நம்ம ஒன்றுபடுத்தி பார்க்கிற பொழுது கொஞ்சம் நெருடலா இருக்கிறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன் இப்ப சென்ற வாரத்துல. அப்போ மூன்றாய் பிரிக்கிறாரு, ஆவி, ஆத்துமா, சரீரம் அப்படின்னு சொல்லி. ஆவி வந்து தன்னை தந்த தேவனிடத்திற்கு கொடுத்து விடுகிறார். ஆத்துமாவை பரதேசத்துல கொடுக்கிறார்.
அவருடைய சரீரத்தை பாதாளத்துக்கு கொடுக்கிறார். இதுதான் அந்த மூன்றா பிரிச்சு நான் சென்ற முறை உங்களுக்கு சொன்ன, மறுபடியும் நினைப்பூட்டுறேன். ஒரு மனிதனுடைய மூன்று விதமானது ஆவி, ஆத்மா, சரீரம். இந்த மூன்றும் வெவ்வேறான பகுதியில பிரிக்கப்படுகிற பொழுது இந்த சரீரத்தை அந்த மண்ணுக்கு மண்ணாக அவர் பாதாளத்துக்கு கொடுக்கிறார். ஆனா அவர் பாதாளத்துல அவர் தங்கி இல்லை, அவர் சரீரம். அங்கே வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கிற பொழுது நமக்கு அங்க தெளிவா சொல்லப்படுகிறது, அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான் என்று அங்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல எழுதப்பட்டிருக்கிறது. இது யார் சொன்னான்னு சொல்றாங்கன்னா, தாவீது தன் வாழ்க்கையில அவர் பாடல்களை எழுதுகிற பொழுது, சங்கீதத்தில் எழுதுகிற பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்ததான முன்னறிவிப்பு. அப்ப தீர்க்க தரிசனமா சொன்ன அந்த வார்த்தைகள் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்திருக்கிற சம்பவத்துல சொல்லப்படுகிறது. அவர் கிறிஸ்துவனுடைய ஆத்மா பாதாளத்தில விடப்படுவதில்லை, அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை. இதுதான். அப்ப பாதாளத்து வரைக்கும் அவருடைய மாம்சம் சென்றது. ஆனா அது பாதாளத்துல அது விடப்படல, திரும்பவுமாய் அது மேலே கொண்டு வரப்படுகிறது. ஆனா உங்களுடைய சரீரமும் என்னுடைய சரீரமும் அப்படி அல்ல. சரீரம் மண்ணுக்கு மண்ணாக ஒப்பு கொடுக்கப்பட்டு விடும். நம்முடைய ஆத்மா பரதேசத்தில இருக்கும், நம்முடைய ஆவி கர்த்தரிடத்துல கொடுக்கப்படும். அதுதான். அப்ப இந்த விதமான செயல்பாடு கடவுளுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசத்தை கொடுக்கிறது. ஏன்னா அவரு தேவன், அவருக்கு சமமானவர்கள் உலகத்துல யாருமே கிடையாது, நீங்களாலும் கிடையாது. நமக்கு உரிமைகளை கொடுக்கிறார், அதே சமயத்துல சமமான கிடையாது. ஆக இப்படிப்பட்ட நிலையில இங்க 9வது வசனத்துல, அதாவது அப்போஸ்தலர் 1:9 சொல்லப்படுகிற பொழுது, அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில், எவர்கள்? சீஷர்களும் மற்ற மக்களும் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பேசி முடிக்கிறாரு. பல சம்பவங்களை அந்த சீஷர்களுக்கும் மற்ற அங்க கூடி வந்தவங்களுக்கும் சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடித்த உடனே அவர் மேல அப்படியே எழும்புறாரு. ஒரு மேகம் அவரை அப்படியே மறைத்து கொண்டு மேல கடந்து போயிடுறாரு. அப்போ 10வது வசனம், அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில் இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் 2 பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். இது கல்லறையிலே அந்த மரியாள் சென்று இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தை தேடுகிற பொழுது 2 வெள்ளுடை தரித்த தூதர்கள் அங்கே உட்கார்ந்திருந்ததையும், அவர்கள் இங்கே யாரை தேடுகிறீர் என்று சொல்லி அங்கு ஒரு சம்பாஷணை நடந்து அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, அவருடைய வைக்கப்பட்ட கல்லறை வெறுமையாய் இருக்கிறது என்று சொல்லி சொன்ன அதே போல இங்க ஒரு சம்பவம். இங்க வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற அந்த சீஷர்களும் மற்றெல்லாம் மனிதர்களும் அவரை விசுவாசித்தவர்களும் வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்துக்கு போகிற அந்த சம்பவத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அங்கே ஒரு ரெண்டு தூதர்கள் அதே போல வெள்ளங்கி தரித்தவர்களாய் ரெண்டு பேர் வந்து, நீங்க வானத்தை ஏன் அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அதுவும் அது கலிலேயரே அப்படின்னு அந்த பேர் சொல்லி அழைக்கிறார். கலிலேய மக்கள் அந்த ஊர் பேர் சொல்லி அழைக்கிறார். இப்பொழுது நீங்க வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற இந்த சம்பவத்தை போல அங்க சொல்றாரு, அப்படியே மறுபடியும் வருவார். இது எப்படி நீங்க பாக்குறீங்களோ, கண்களுக்கு முன்பாக எப்படி அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே போல இந்த பூமிக்கு அவர் திரும்பவுமாய் வருவார் அப்படின்னு சொல்றாரு. எங்க வருவார்? நல்லா கவனிக்கணும். இதுதான் இந்த வசனம் தான் இதுக்கு கருப்பொருள். அவர் எங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாரு? 12ஆம் வசனத்துல, அவர்கள் எருசலேமுக்கும் சமீபமாய் ஒரு ஓய்வு நாள் பிரயாண தூரத்தில் இருக்கிற ஒலிவை மலை எனப்பட்ட மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். அப்ப எங்கிருந்து அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார்னா ஒலிவ மலையிலிருந்து தான் அவர் எடுத்துக்கொள்ளப்படுறார். இந்த பூமியில அவர் சுற்றி திரிந்து அநேக திருவசனங்களை சொல்லி திருஷ்டாந்தப்படுத்தி பரலோக ராஜ்யத்தை குறித்து அவர் திட்டமாய் அறிவித்துவிட்டு பல பாடுகளை பட்டு அனுபவித்து அநேக வாக்குறுதிகளை சொல்லி அவர் மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து அவர் எடுத்துக்கொள்ளப்படுகிற நாள் எது, எங்க எந்த இடம் சொன்னா ஒலிவ மலை. இந்த ஒலிவ மலையில எங்க இருக்குதுன்னு சொன்னா அது எருசலேமுக்கு ஒரு நாள் பயண தூரம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு நாள் காலையில தொடங்கி மாலையில வரைக்கும் நடந்தோம்னா எவ்வளவு தூரம் இருக்குமோ அந்த தூரம் தான் எருசலேமுக்கும் இந்த ஒலிவ மலைக்கும் உள்ள தூரம் என்று சொல்லிட்டு. இந்த ஒலிவ மலை குறித்து இன்னும் கூட ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு புதிய ஏற்பாட்டின் காலத்துல, அதாவது சுவிசேஷ புத்தகத்துல, அவர் கழுதையின் மீது பவனி வருகிறதற்கு முன்பாக அவர் குருத்தோலைகளை கையிலேந்தி மக்களெல்லாம் அவருக்கு ஓசன்னா என்று பாடி ஆர்ப்பரித்து கடந்து போகிற பொழுது அவர் எங்க போறாருன்னா அந்த ஒலிவமலை என்ற இடத்திலிருந்து தான் அவரு எருசலேமை நோக்கி போகிறது நம்ம அறிவிக்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அப்ப பெத்பகே என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலிருந்து அவர் கடந்து போகிறார் என்று சொல்லப்படுகிறது. இது எருசலேம் பட்டணத்துக்கும் இதுக்கும் ஒரு நாள் பயண தூரம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த ஒலிவ மலை மீது இருந்துதான் அவர் மக்களுக்கு காட்சி கொடுத்து கடைசியாக கடந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். இந்த ஒலிவ மலை மீதே அவர் திரும்ப வருவார் என்று வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. திரும்ப தீர்க்கதரிசி மூலமாக நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14வது அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்கிற பொழுது, சகரியா 14:4-5, அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவமலை மேல் நிற்கும். நல்லா கவனிக்கணும். இப்போ இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே அந்த தீர்க்கதரிசி சகரியா என்ற தீர்க்கதரிசி சொல்றார், அவருடைய இந்த உலகத்துக்கு வந்து நியாயம் செய்கிற போகிற அந்த காரியத்தை குறித்து சொல்லும் பொழுது அவர் எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் அவருடைய பாதங்கள் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவ மலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போகும். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும். அப்பொழுது என் மலைகளின் பள்ளத்தாக்கு வழியாய் ஓடி போவீர்கள். மலைகளின் பள்ளத்தாக்கு ஆத்சால் மட்டும் போகும். நீங்கள் யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களில் பூமி அதிர்ச்சிக்கு தப்பி ஓடியே போனது போல ஓடி போவீர்கள். என் தேவனாகிய கர்த்தர் வருவார், தேவரீரோடு கூட எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள். இது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக, ஏறக்குறைய 400 ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்கமாக உரைக்கப்பட்டது இந்த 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 வசனம். அப்ப இந்த 400க்கும் மேற்பட்ட, சரியான அது ஆண்டல்ல, நான் சொல்றது ஒரு தோராயமா சொல்றேன், 400க்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்கதரிசி சகரியா இந்த வார்த்தையை சொல்றார். ஒருவர் வரப்போகிறார், அந்த வந்து அவரு இப்படியெல்லாம் பாடுகளை அனுபவித்து திருவசனத்தை இந்த உலகத்துக்கு சொல்லி, ரட்சிப்பை குறித்து சொல்லி, மீட்பை குறித்து சொல்லி, பரலோக ராஜ்யத்தை குறித்து திருஷ்டாந்தப்படுத்தி அவர் கடந்து போவார், மரித்து கடந்து போவார். கடந்து போன பிறகு திரும்பவுமாக இந்த பூமிக்கு அவர் வருவார். எங்க வருவார்னா இந்த எருசலேம் அருகாமையில் உள்ள ஒலிவ மலை மீது அவருடைய பாதங்கள் வந்து நிற்கும். அவர் நிற்கிற பொழுது அந்த மலை இரண்டாக பிளக்கும். எப்படி பிளக்கும்னா வடக்குல பாதியும் தெற்குல பாதியுமாக அது பிரியும் அப்படின்னு நல்லா அழகா சொல்லி முடிக்கிறாரு. இதனுடைய உள்ளான அர்த்தம் என்னன்னா, இப்போ நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில வாசித்தது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல பாடுகளை பட்டு அவர் சரீரம் அழிவுக்கு ஒப்பு கொடுக்காதபடி அவர் என்ன சரீரத்தோட மரித்தாரோ அதே சரீரத்தோட, இப்ப மரியாளுடைய கருவிலே அவர் நிழலிட்டு, மரியாள் கன்னியா இருக்கிற பொழுது அவர் நிழலிட்டு ஒரு கருவை உருவாக்கி அதன் மூலமாய் அவர் கரு அந்த தாயினுடைய கருவில வளர்ந்து அவர் வெளிப்பட்ட 9வது 10வது மாதத்தில் வெளிப்பட்டு இந்த பூமியில 33.5 ஆண்டு காலம் அவர் நம்ம போல ஒரு பாடுள்ள மனுஷனாக, சாதாரண ஒரு மனுஷனாக அவர் சுற்றி திரிந்து பல அதிசயங்கள் அற்புதங்களை செய்து அவர் அந்த உலகத்தின் எல்லா பாவத்தையும் தன் மீது போட்டுக்கொண்டு அவர் மரித்து அவர் சரீரம் பூமிக்கு பாதாளத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு, அதுல ஒப்பு கொடுக்கிற போதுதான் நம்ம நிதானிக்கணும். முழுமையா அவர் ஒப்பு கொடுக்கப்படல, பாதாளத்துக்கு போய் அவர் மீண்டுமாக அதே சரீரம், அந்த மரியாளுடைய கருவிலே உண்டாகின அதே சரீரத்தோடு அவர் வெளியே வருகிறார். பாதாளத்திலிருந்து வந்து திருஷ்டாந்தப்படுத்துகிறார், தன்னை வெளிப்படுத்துகிறார் சீஷர்களுக்கும் மற்ற மனுஷர்களுக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம் என்னன்னு சொன்னா, இதை போல ஒருவரும் அவருக்கு யோவான் ஸ்நானகனுக்கு கூட இந்த சம்பவம் நடைபெறல. இவர் ஒருவர் மாத்திரம் தான், தேவகுமாரனாகிய கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் இவ்விதமான காரியங்கள் நடைபெற்றது என்று நம்ம திட்டமா அறிந்து கொள்ளுகிறோம். ஆகவே பிரியமானவர்கள், இந்த கால வேளையில இதை ஏன் நம்ம தியானிக்கிறோம்னா, ஆண்டவருடைய அந்த எழுந்து செல்லுதல், அதாவது பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த காரியங்கள் எவ்வளவு தெளிவாக நமக்கு விளக்கப்படுகிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அங்கே சொல்லப்படுகிறது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 1-4 வசனங்களை வாசிக்கிற பொழுது நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1-4. பெந்தகோஸ்தே என்ன நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று. இது பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை. அப்போ ஆண்டவர் சொல்லும் பொழுது யோவான் சுவிசேஷத்துல 14வது அதிகாரத்துல அவர் சொல்றாரு, நான் போவது உங்களுக்கு நல்லது, நான் போனாதான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன். தேற்றரவாளன் என்பது பரிசுத்த ஆவியானவர். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நான் அனுப்பும் பொழுது நான் சொன்ன காரியங்கள் எல்லாம் அவர் நிறைவேற்றி முடிப்பார். பிதா சொன்னதை நான் நிறைவேற்றினேன், நான் சொன்னதை பரிசுத்த ஆவியானவர் நிறைவேற்றுவார். நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறது போல பரிசுத்த ஆவியானவரும் எங்களில் ஒருவராய் இருக்கிறார். அப்ப மூவர் கடவுள் இதுதான் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமிக்கு வருகிற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, பலத்த காற்று அடிக்கிறது, வானத்திலிருந்து சடுதியாக ஒரு முழக்கம் உண்டாகி உட்கார்ந்தது வீடு முழுவதும் நிரப்பிட்டு, அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. யார் மீது அமருகிறதுன்னு சொன்னா, ஜபத்தில உறுதியாய் தரித்திருக்கிற பிள்ளைகள் மீது, மக்கள் மீது, சீஷர்களும் இயேசு கிறிஸ்துனுடைய தாயாகிய மரியாளும் மகதலேனா மரியாளும் உறவுகளும் நண்பர்களும் சகோதர சகோதரிகளும் அவர்கள் இயேசு கிறிஸ்து மெய்யான கடவுள் என்று விசுவாசிக்கிற அனைவரும் ஏறக்குறைய 120 பேர் என்று சொல்லப்படுகிறது. நீங்க அந்த தொடர்ந்து அந்த வசனத்தை வாசித்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெளிவா விளங்கும். 120 பேர் அந்த மேல் வீட்டு அறையில கூடியிருக்கிற பொழுது அவர்கள் மீது நாவுகள் போல பிரிந்திருக்கிற அக்கினி என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த அக்கினி எப்படி இருக்கும்? நான் கற்பனையில பாக்குறேன், நம்ம கண்களால நம்ம பார்த்ததில்லை யாரும். ஆனா என்னுடைய கற்பனையில நான் பாக்குறேன், ஒரு மின்னல் எப்படி வானத்துல கோடு கோடா வளைவு வளைவா தோன்றுமோ அதை போல அவருடைய வல்லமை இந்த பூமியில இறங்கி இந்த மக்கள், விசுவாச மக்கள் மீது அப்படியே இறங்குகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் கூட தேவாலயத்திலே அல்லது வீட்டிலே அல்லது குழுக்களோட இணைந்து இந்த இப்பொழுது ஜெபிக்கிறது போல குழுக்களா இணைந்து ஜெபிக்கிற பொழுது தேவனுடைய பரிசுத்தாவினுடைய வல்லமை இறங்குகிற பொழுது நாம அந்நிய பாஷைகளை பேசுறோம், ஆவியில நிரம்புறோம், ஆண்டவரோடு தொடர்பு கொள்றோம். இதுதான். அதே போலதான் அன்னைக்கு அவங்களுக்கு இறங்கினது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அப்ப பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை இது எப்படி கிடைத்ததுன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரமேறி அவர் போன பிறகுதான் பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமிக்கு கொடுக்கப்படுகிறது. இது அவர் சொன்ன வார்த்தை. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கிற பொழுது சொன்ன வார்த்தை. அப்ப இந்த வல்லமை இந்த பூமியில இறங்கி பல அற்புதங்களை பல அதிசயங்களை காண செய்கிறது. நீங்க தொடர்ந்து அந்த இரண்டாவது அதிகாரத்தை பாத்தீங்கன்னா அவரவர்களுடைய ஜென்ம பாஷையில பேசுறாங்க. பல நாடுகளிலிருந்து வந்த மக்கள் எல்லாம் இதை பாக்குறாங்க. எத்தனையோ எந்தெந்த தேசத்திலிருந்தே வந்து இந்த அற்புதத்தை பார்க்கிற பொழுது இது நம்ம நாட்டுல பேசுகிற பாஷையை இவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. அது தொடர்ந்து நீங்க 8, 9, 10, 11 வசனங்கள்லாம் நீங்க அந்த ரெண்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இது சொல்லப்பட்டிருக்கும். எந்தெந்த நாட்டுல இருந்து வந்து அங்க இருக்கிறாங்க, அதிசயமா பாக்குறாங்கன்றது சொல்லப்பட்டிருக்கும். அப்ப இவைகளெல்லாம் நடப்பதற்கு இதனுடைய சாரம்சம் என்ன, இதனுடைய ரகசியம் என்ன, இது எப்படி அவர் இந்த பூமியிலிருந்து எல்லாருடைய பார்வைக்கு முன்பாக எழுந்தருளி போனாரோ அதே போல அதே ஒலிவ மலையில, அதே எருசலேம் பட்டணத்துக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையில அவர் திரும்பவுமாய் வந்து இறங்குவார். அந்த மலை கிழக்கு வடக்கு தெற்காக பிளக்கப்படும். அது அவருடைய நியாய தீர்ப்புக்கு இந்த பூமியை நியாயம் தீர்க்கும்படி கட்டாயம் வருவார். இந்த ரெண்டும் ஒரே மலையா இருக்கிறது. அவர் புறப்பட்ட மலையும் அவர் திரும்ப இறங்க போற மலையும் ஒன்றா இருக்கிறது. இன்னும் பல இடங்களிலே இதுக்கு உறுதியான வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நேரம் இல்லை உங்களுக்கு. எப்பயாவது திரும்ப இதனுடைய தொடர்பா உங்களுக்கு வாய்ப்பு சொல்ல வாய்ப்பு கிடைக்குமானால் நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். இந்த வசனத்தோட இந்த ஒரு மன நிறைவோடு கர்த்தருடைய புறப்படுதல் எப்படி இருந்ததோ அதே போல அவருடைய வருகையும் இருக்கும் என்பதை திட்டமாய் நம்முடைய திருதயத்துல பதிய வைத்து இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். பரிசுத்த ஆவியானவர் அன்றைக்கு அதே சீஷர்கள் மத்தியில இறங்கி எப்படி கிரியை செய்தாரோ அதே போல நமக்கும் நம்ம ஜெபிக்கிற பொழுதெல்லாம் ஆவியானவர் நமக்கு இறங்கி கிரியை செய்து நம்மளை வழி நடத்துவார். கர்த்தர் தாம் இந்த வசனங்களை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.